தினமும் சொல்லக்கூடிய விநாயகர் மந்திரம். பொதுவாக இந்து மாதங்களில் ஏராளமான தெய்வங்கள் இருக்கிறது. அவற்றில் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு தெய்வங்களை பிடிக்கும். ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு தெய்வங்களை தனது இஷ்ட தெய்வங்களா வைத்து தெய்வத்தை வழிபடுவார்கள். அவற்றில் இந்துக்களின் முதல் கடவுளான விநாயகரை பெரும்பாலானோர் தினமும் மனதில் நினைத்து வழிபடுவார்கள். தெய்வங்களுக்கு எல்லாம் முதன்மை தெய்வமாக விளங்கும் விநாயகரை தினமும் வணங்கிட இங்கு சில மந்திரங்கள் பதிவு செய்துள்ளோம். அவற்றை படித்து பயன்பெறுங்கள். நன்றி. விநாயகர் ஸ்லோகம் – Vinayagar Slokas: ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுத்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. விநாயகர் ஸ்லோகம் – Vinayagar Slokas: கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். விநாயகர் சகஸ்ரநாமம் – Vinayagar Sahasranamam: சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. விநாயகர் ஸ்லோகம் – Vinayagar Slokas: ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரசோதயாத். கணபதி ஸ்லோகம் – கணபதி ஸ்லோகம்: அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகாத் துயரம் போம் நல்ல குணமதிக மாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைத்தொழுத கால். விநாயகர் ஸ்லோகம் – Vinayagar Slokas: மூஷிக வாகன மோதக ஹஸ்த சாமர கர்ண விளம்பித சூத்ர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. விநாயகர் காயத்ரி மந்திரம் – Vinayagar காயத்ரி மந்திரம் தமிழ். வக்ரதுண்டாய ஹீம் ஓம் நமோ ஹேரம்ப மதமோதித மம சர்வ சங்கடம் நிவாரயே ஸ்வாஹா. ஓம் கம் க்ஷிப்ரபிரசாதனாய நமஹ. கணபதி ஸ்லோகம் – கணபதி ஸ்லோகம்: கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கைதொழும் கணபதி என்றிட கருமம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. விநாயகர் மந்திரம் – Vinayagar மந்திரம்: விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான் விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணில் பணிமின் கனிந்து.